வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சிஐடியில் கோட்டா ஒன்றரை மணி நேரம் வாக்குமூலம். யாழ்நகர் நகைக்கடை ஒன்றில் பாரிய கொள்ளை, அதிகாரிகள் என கூறி வந்தது யார்? இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் மின்சார கட்டண குறைப்பு. கொழும்பு ரயிலுக்குள் நடந்த விடயம் சமூக வலைதளங்களில் வைரலாகிய காணொலி. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கோட்டபாய ஆஜரானார். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணி ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி இன்று காலை திணைக்களத்தில் ஆஜராகியிருந்தார். இதன்போது சுமார் ஒன்றரை மணித்தியாலங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் அமைந்துள்ள நகைக்கடையொன்றில் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் என கூறி சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பணம் நேற்றைய தினம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருமான வரி பரிசோதகர்கள் என கூறி இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விசாரணைகளை மேற்கொள்ள முதல் கடையின் கதவுகளை மூடி கடையினுள்ளிருந்து கண்காணிப்பு கேமராவில் கட்டுப்பாட்டு தொகுதியினை கழட்டி தம்வசம் எடுத்துக் கொண்டும் கடையின் உரிமையாளர் மற்றும் கடை ஊழியர்களின் தொலைபேசிகளை நிறுத்தி வைக்குமாறும் பணித்துள்ளனர். பின்னர் கடைசியில் சட்டவிரோதமான முறையில் பெருந்தொகை நகைகள் உள்ளதாகவும் கணக்கில் காட்டாத பெருமளவான பணம் உள்ளதாகவும் தமக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலே விசாரணைக்கு வந்துள்ளதாக கூறி கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடையினை சோதனையிட வேண்டும் என கூறி கடையில் காணப்பட்ட நகைகள், கடையில் இருந்த முப்பது லட்சம் ரூபாய் பணம் என்பவற்றை தாம் எடுத்துக் கொள்வதாகவும் அவற்றினை தமது அலுவலகத்துக்கு வந்து உரிய பற்றுச்சீட்டுகளை கணக்குகளை சமர்ப்பித்து அவற்றை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறி அவற்றினை எடுத்துச் செல்ல முற்பட்டுள்ளனர். நகைகளையும் பணத்தினையும் தாமே அலுவலகம் கொண்டு வருவதாக கடை உரிமையாளர் கூறி அவற்றை எடுத்துச் செல்ல மறுப்பு தெரிவித்த போது நகைகளை நீங்கள் கொண்டு வந்து அலுவலகத்தில் ஒப்படையுங்கள், பணத்தினை நாம் எடுத்து செல்கின்றோம் என கூறி பணத்தினை எடுத்துச் சென்றுள்ளனர். அவர்கள் பணத்தை எடுத்துச் சென்ற பின்னரே கடை உரிமையாளர் சக கடை உரிமையாளர்களிடம் கூறிய போதே வருமான வரி பரிசோதகர் என கூறி வந்த கும்பல் மோசடி கும்பல் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நகைக்கடை உரிமையாளர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் யாழில் பரபரப்பாக இயங்கும் நகைக்கடைகள் உள்ள கஸ்தூரியார் வீதியில் இவ்வாறான துணிகர கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளமை அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டணத்தை சராசரியாக இருபது சதவீதத்தால் குறைப்பதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் இன்று இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதற்கமைய இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இருபது சதவீதத்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்பட உள்ளது. இதன்படி வீட்டுப்பாவனையின் போதான பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பது அலகுகளுக்கு இருபத்தி ஒன்பது வீதமும், முப்பத்தி ஒன்று தொடக்கம் அறுபது அலகுகளுக்கு இருபத்தி எட்டு வீதமும், அறுபத்தி ஒன்று தொடக்கம் தொன்னூறு அலகுகளுக்கு பத்தொன்பது வீதமும், தொன்னூற்றி ஒன்று தொடக்கம் நூற்று எண்பது அலகுகளுக்கு பதினெட்டு வீதமும், நூற்றி எண்பது அலகுகளுக்கு மேல் பத்தொன்பது வீதமும் குறைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை பொது தேவை கருதிய மின் பாவனையாளர்களுக்கு பன்னிரண்டு வீதமும், அரச நிறுவனங்களுக்கு பதினோரு வீதமும், ஹோட்டல் துறைக்கு முப்பத்தி ஒரு வீதமும், வழிபாட்டு தலங்களுக்கு இருபத்தி ஒரு வீதமும், தொழில்துறைக்கு முப்பது வீதமும், வீதி விளக்குகளுக்கு பதினோரு வீதமும் மொத்த விலை குறைப்பு இருபது வீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்கான மின் கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறை திருத்தமின்றி தற்போதைய அளவிலேயே மின் கட்டணத்தை பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை பரிந்துரைத்துள்ளது. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களையும் யோசனைகளையும் கோரியுள்ள பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இறுதி தீர்மானத்தை இன்று அறிவிக்கவுள்ளது. அரசாங்கத்தின் நிலைப்பாட்டின்படி ஆறு மாதங்களுக்கு மின்சார கட்டணத்தை மாற்றியமைக்க முடியாது என்று இலங்கை மின்சார சபை சமீபத்தில் அறிவித்தது. ஆனால் மின்சார உற்பத்தி செலவை குறைத்து அதன் மூலம் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என்று பொது பயன்பாட்டு ஆணையம் தொடர்ந்து வாதிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வலைதளங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புசல்லாவ பிரிவுக்குட்பட்ட நயப்பனை மேற்பிரிவில் சுமார் மூன்று அடி நீளமான சிறுத்தை ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறந்த நிலையில் சிறுத்தை கிடப்பதை பொதுமக்கள் கண்டு போலீசாருக்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து மேற்படி சிறுத்தை மீட்கப்பட்டுள்ளது. மிக நீண்ட காலமாக நயப்பனை தோட்டத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம் காணப்பட்ட நிலையில் சம்பவ தினத்தன்று காலை இந்த சிறுத்தை விலங்குகளை வேட்டையாடுவதற்காக போடப்பட்டிருந்த கம்பி வலையில் சிக்கி உயிரிழந்துள்ளது. தற்போது வீடுகளுக்கு அருகில் இந்த சிறுத்தைகளின் நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குறித்த சிறுத்தையின் உடல் கம்பளியில் உள்ள வனஜீவராசி திணைக்களத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
ஒன்றுக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பிரதம செயலாளர் சுவாமி அவர்கள்.
இரணைமடு நீர்த்தேக்கம் நீர்ப்பாசனத்துக்காக திறந்துவிடப்பட்டு நூற்று ஐந்து ஆண்டு நிறைவையொட்டி நன்றி செலுத்தும் பொங்கல் விழா இடம்பெற்றது. குறித்த நிகழ்வு நேற்று காலை ஒன்பது மணியளவில் இரணைமடு விவசாய சம்மேளனத்தின் செயலாளர் முத்து சிவமோகன் தலைமையில் கனகாம்பிகை அம்மன் ஆலயம் ஒன்றில் இடம்பெற்றது. நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், நீர்ப்பாசன பொறியியலாளர்கள், விவசாய திணைக்களம் சார் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள், விவசாய பீட மாணவர்கள், விவசாயிகள் என பலரும் கலந்து கொண்டனர். சமய நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பிரதான பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டதை தொடர்ந்து பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சே இல்லை என்றால் நாடு விடுதலை புலிகளின் ஆட்சியில்தான் இருந்திருக்கும் என ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். நுகேகொட நீதவானால் இன்றைய தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட வீரதுங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் ராஜபக்சவின் ஆதரவாளராக இருந்தால் பேருந்தில் பயணிக்கும் போது கூட கவனமாக பயணியுங்கள். ஒருவேளை யாருடைய காலையினும் தவறுதலாக மிதித்து விட்டால் கூட நீங்களும் சிறைக்கு செல்ல நேரிடலாம். தற்போது கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. மக்கள் ஜனாதிபதியிடம் எதிர்பார்ப்பது பொருளாதார வளர்ச்சிக்கான செயற்பாடுகளே ஆகும். மக்கள் ஏனைய ஆட்சியாளர்களை நிராகரித்து அனுரகுமார திசாநாயக்கவை தேர்ந்தெடுத்தது அவர்களின் ஆட்சியில் பொருளாதார வளர்ச்சியை பார்ப்பதற்கே ஆகும். மாறாக வாவிகளை சுத்தம் செய்வதையோ முச்சக்கர வண்டி வைத்திருக்கும் சகர்களின் அலங்கார பொருட்களை பறிப்பதையோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை. வடக்கில் தமிழ் மக்கள் அனுரவுக்கு நம்பிக்கையோடு வாக்களித்தனர். கடந்த பதினாறு வருடங்களாக சிறையில் தவிக்கும் பத்து தமிழ் அரசியல் கைதிகளை அனுர அரசாங்கம் விடுவிக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்கள் வாக்களித்தனர். அவர்கள் இனவாதிகள் அல்ல. அவர்களில் ஒருவரோடு நான் சிறையில் இருந்தேன். இனவாதி என்றால் என் கழுத்தை அவர் நெரித்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கூறியதை அவர்கள் செய்தார்கள். ஆனால் பதினாறு வருடங்களாக சிறையில் தவிக்கும் அவர்கள் இனவாதிகள் அல்ல. அவர்களை விடுதலை செய்யுங்கள். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ குற்றவாளி என முடிந்தால் நிரூபியுங்கள். அவர் எந்தவொரு ஊழலையும் இதுவரை செய்யவில்லை. அவரின் அருமையை நாட்டு மக்கள் மிக விரைவில் உணர்ந்து கொள்வார்கள். அவர் இல்லையெனில் நாங்கள் விடுதலை புலிகளின் ஆட்சியில் தான் இருந்திருப்போம். அதேபோல மஹிந்த ராஜபக்ஷ என்பவர் பயமறியாத ஒருவர் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை நாடாளுமன்ற பெண் ஊழியர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று நாடாளுமன்ற ஊழியர்கள் அவர்களின் பதவிகளிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். பலகட்ட விசாரணைகளின் பின்னர் இந்த மூன்று ஊழியர்களும் குற்றவாளிகள் என நிரூபணமாகியுள்ளதாக அறிக்கையொன்றை வெளியிட்டு நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீரவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன மூன்று ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்ய ஒப்புதல் அளித்திருந்தார். ஒழுக்காற்று விசாரணைகளின் இறுதி அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் இதனை அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட பணியாளர்கள் மூவரும் இடைநீக்கம் செய்யப்பட்ட தினத்திலிருந்து பணி நீக்கம் செய்யுமாறு சபாநாயகரிடம் விடுத்த பரிந்துரைக்கமைய பணியாளர்கள் பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி சுண்டிக்குளம் கடற்கரை பகுதியில் இனம் தெரியாத மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியுள்ள நிலையில் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கரையொதுங்கிய உருளை வடிவிலான மர்ம பொருளில் சிங்களம், tamil, ஆங்கிலம் ஆகிய மூன்று மொழிகளிலும் எழுத்துக்கள் தெளிவற்ற நிலையில் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் குறித்த மர்ம பொருளானது சீரற்ற காலநிலையால் கரையொதுங்கியிருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அண்மை காலமாக வடக்கு கடற்பரப்பில் பல்வேறு விதமான மர்ம பொருட்கள் கரையொதுங்கி வருகிறது. இவ்வாறு கரையொதுங்கிய உருளை வடிவிலான மர்ம பொருளை கடற்படையினர் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அதேவேளை மட்டக்களப்பு கடற்கரையிலும் இவ்வாறு ஒரு மர்ம பொருள் ஒன்று கரையொதுங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் காணாமல் போயிருந்த நான்கு வயது சிறுவனின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. தினேஷ் ஹம்சின் என்ற சிறுவனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தலவாக்கலை போலீசாரும் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்து முன்னெடுத்த தேடுதலின் போதே சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக தனது நான்கு வயது மகனுடன் தாயொருவர் தற்கொலை செய்து கொள்ளும் நோக்குடன் தலவாக்கலை மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் நேற்று மாலை குதித்திருந்தார். இதனையடுத்து குறித்த தாய் மீட்கப்பட்டு லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுவன் காணாமல் போயிருந்த நிலையில் இன்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான குறித்த பெண் கணவரை பிரிந்து போண்டலோயா பகுதியைச் சேர்ந்த மற்றொரு நபருடன் வாழ்ந்து வந்துள்ளார். அந்நபர் மற்றொரு திருமணம் செய்து கொள்வது தொடர்பில் எழுந்த பிரச்சினையினாலேயே இப்பெண் தற்கொலை செய்து கொள்வதற்கு முற்பட்டுள்ளார் என போலீசாரிடம் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. மரண விசாரணைகளின் பின் சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.